அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This video sponsor by BuyMote. இவங்களோட ஆப்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை ஜாமான பொருட்களும் கிடைக்கும். நல்ல கம்மியான ரேட்டில் நல்ல தரமான பொருளாக கிடைக்கும். ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ணி பார்ப்பீங்க, நல்லாயிருக்கும். இவங்களோட வெப்சைட் லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காமல் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் வந்து ஆட்டு மூளையை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி ஃப்ரை பண்ண போகிறோன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுதான் ஆட்டு மூளை கழுவி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் கடாயில் எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்தி தான் இருக்கணும். அப்படின்னா தான் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு எண்ணெய் வந்து இது ஒரு கடுகு போடுறேன். ஒவ்வொருத்தருக்கு வந்து எண்ணெய் அதிகமாக சேர்த்தக்கூடாதுன்னா லைட்டாக கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும், வேக நல்லா வெந்து போயிடும். இப்போ மூளை போடுறோம். கடு என்ன கடுகு போட்டோன்னு போடணும்னு நினைக்க வேண்டாம். கடுகு ரெண்டாவது வந்து மூளையை போடுறோம். அப்போ தான் அந்த ஃப்ரை ஆகும். கடுகுக்கு அடுத்தது நம்ம வந்து மூளையை போடுறோம். வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் அந்தளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் குட்டீஸுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி தலைக்கறி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதனால் வந்து மூளைக்கு வந்து குட்டீஸுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலான்ட்டு பண்ணுறோம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் காரம் போடுறேன், மிளகா பொடி. ஏன்னா குட்டீஸுக்கு இந்த பெரியவங்க சாப்பிட்ணும் ஓரளவுக்கு சேர்த்தி போடலாம். குட்டீஸ் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு தகுந்த தகுந்த அளவுக்கு கொஞ்சம் அளவாக தான் போடுறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய், ரெண்டாவது கடுகு, மூணாவது மூளை போடுறோம் ஆட்டு மூளை, மூ நாலாவது வந்து மிளகா பொடி போட்டிருக்கோம். ஞாபகம் வச்சு கரெக்டாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிளான வேலை தானுங்க. ரொம்ப ஒவ்வொருத்தர் வந்து செய்ய தெரியாமல் செஞ்சால் நல்லாலாம் போயிடுமோ அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது ரொம்ப ஈஸியான வேலை தான். ஆனால் கரெக்டாக பண்ணோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அடிக்கடி இப்போ இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்க வந்து அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. இது உடம்புக்கும் நல்லது. அதனால் வந்து இந்த இதை அப்படியே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குட்டீஸ்க்கு அடிக்கடி கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கறியெல்லாம் எடுத்தோம்னா அது கொஞ்சம் நார் நாராக ஜவ்வு மாதிரி இருக்கும் எந்த கறி எடுத்தாலும். அதனால் மெல்றதுக்கு அவங்க வாய் வலிக்குன்ட்டு சாப்பிட மாட்டாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா மாவு மாதிரி பால்கோவா மாதிரி இருக்கும். அதனால் வந்து தட்டில் ஸ்பூன் போட்டு கொடுத்தா அவங்களே சூப்பராக சாப்பிடுவாங்க. அதுக்காண்டி வந்து நான் இந்த மூளையை எடுத்து ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். இப்போ என் வீட்லேயும் குட்டீஸ் அதான் சாப்பிடாது. அந்த மூளைன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன் தேங்காய் பூ போடலிங்கிறீங்க? தேங்காய் பூ வந்து குட்டீஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கு ஜீரணமாகாது. அதனால் தேங்காய் பூ போடணும். நான் போடல இந்த டைமு. பெரியவங்களாக இருந்தால் போட்டு இது பண்ணலாம், வெங்காயம் அதெல்லாம் போடலாம். குட்டீஸுகளுக்கு அது பிடிக்காது. அதனால் வந்து குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி இந்த ஃப்ரை பண்ணுறேன் நான்.
அவ்வளோதானுங்க. ஒரு டென் மினிட்ஸ் தானுங்க, ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் பண்ணி வைங்க. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ தான். பாய். பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச மூளை ரெடி. Thank you.